சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பேவாட்ச் 2017ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம டுவேன் ஜான்சனும் அவரோட டீமும் ஃப்ளோரிடா பீச்ல லைஃப் கார்ட்ஸா வேலை செய்யறாங்க. நம்ம பிரியங்கா சோப்ரா வந்து அங்க கிளப் வச்சிருக்காங்க. டுவேன் ஜான்சன் கண்ட்ரோல்ல இருக்க அந்த பீச்ல கொலைகள், ட்ரக்ஸ் கடத்தல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கு காரணமே பிரியங்கா சோப்ரா தானே டுவேன் ஜான்சனும் அவரோட லைஃப் கார்ட்ஸ் டீமும் கண்டுபிடிக்கிறாங்க. பட் இந்த விஷயங்களை இவங்களால நிரூபிக்க முடியல. ஸோ அதை நிரூபிக்க டுவேன் ஜான்சனும் அவரோட டீமும் ட்ரை பண்றாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனைகள், பீச்ல நடக்கிற குஜாலான விஷயங்கள், இதெல்லாம் தான் இந்த படத்தோட ஸ்டோரி. பேவாட்ச் இந்த படத்தோட ட்ரைலரை பார்த்தாலே படம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஜாலியான என்டர்டைன்மெண்டான மூவி. டெட் ஆர் அலைவ் 2006ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. உலகத்துல இருக்க பெஸ்ட் ஃபைட்டர்ஸை செலக்ட் பண்ணி DOA அப்படிங்கிற ஃபைட்டிங் டோர்னமெண்ட்க்கு இன்வைட் பண்றாங்க. இந்த டோர்னமெண்ட்டை கண்டக்ட் பண்றது வில்லன் தான். இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டு ஜெயிச்சா $10 மில்லியன் கிடைக்கும். இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறதுக்காக நிறைய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. இதுல நம்ம 4 ஹீரோயின்ஸ் இருக்காங்க. பட் இந்த பிளேயர்ஸ் வச்சு வில்லன் வேற ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கான். நம்ம 4 ஹீரோயின்ஸ் அடுத்த லெவலுக்கு முன்னேற ஒவ்வொரு பிளேயர்ஸ் கூட நடக்கிற சண்டை, வில்லனோட பிளானை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனை எப்படி போட்டு பழக்கிறாங்க அப்படிங்கறத இந்த மூவியோட ஸ்டோரி. இந்த படம் வந்து ஒரு சூப்பரான ஆக்ஷன் மூவி. பட் இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஜாலி ஆயிருவீங்க. டிரைவ் ஆங்கிரி 2011ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம ஹீரோ நிக்கோலஸ் கேஜ் வந்து இறந்துட்டாரு. அவரோட பொண்ணை வெள்ளம் கொலை பண்ணிட்டு குழந்தையை கொண்டு போய் பௌர்ணமி நைட் அன்னைக்கு சாத்தானுக்கு பலி கொடுக்க போறான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம ஹீரோ நரகத்துல இருந்து தப்பிச்சு வில்லங்கிட்ட மாட்டிக்கிட்டு தன்னோட பேத்தியை காப்பாற்ற வராரு. நரகத்துல இருந்து தப்பிச்சு வந்த நம்ம ஹீரோ பிடிக்க நரகத்தோட பாதுகாவலனும் ஹீரோவை துரத்த ஆரம்பிக்கிறான். இவங்ககிட்டயும் மாட்டாம நம்ம ஹீரோ அவர் பேத்தியை வில்லங்கிட்ட இருந்து எப்படி காப்பாற்ற போறாரு அப்படிங்கறத இந்த படத்தோட ஸ்டோரி. நாக் நாக் 2015ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஹீரோ இவனுக்கு வந்து ஒரு அழகான ஃபேமிலி இருக்கு. இவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அந்த நைட் டைம்ல வந்து 2 பொண்ணுங்க மழைக்காக ஹீரோட வீட்டு பக்கம் ஒதுக்குறாங்க. சரி மழையில நனைறாங்களேன்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டுக்குள்ள வர அனுமதிக்கிறாரு. பட் அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஹீரோவை போட்டு இந்த 2 பொண்ணுங்களும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாளுங்க. நம்ம ஹீரோ இவளுக்கிட்ட இருந்து தப்பிச்சாரா இல்லையா, பங்கமான சம்பவங்கள், இதெல்லாம் தான் இந்த படத்தோட ஸ்டோரி. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மாஸ் ஆக்ஷன் ஹீரோ ஜான்விக் வந்து எந்த மாதிரி படத்துல நடிச்சிருக்காரு பாருங்க.